ஹாய் விவேஸ், இது உங்கள் Jancy Samayal. இன்றைக்கி வந்து chicken sheekh kebab தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. நாங்கள் செய்யும்போது முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நாங்கள் எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ இதுக்கு தேவையான பொருளை பார்த்துட்டு நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள்லாம் பார்த்தலாம். இஞ்சி வந்து ஒரு துண்டு, ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் 2 வெங்காயம் வந்து மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்படி எடுத்தால் ஒரு கை இது வரும். புதினா எடுத்திருக்கேன். கொத்தமல்லி வந்து அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். லெமன் வந்து ஒரு கால் லெமன் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய். இது வந்து எனக்கு வந்து ரஸ்க்கு தான் இன்றைக்கி நான் வந்து சேர்க்குறேன். ஏன்றதெல்லாம் அந்த நம்ம தண்ணி விடாமல் வந்து நம்ம ஆட்ட போகிறோம். அதனால் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அந்த பிடிக்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் கிரிப்னஸ்க்காக நான் ரஸ்க் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி ஃபுட்டு குச்சி கேட்டிங்களா உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ மசாலா பார்த்துடலாம். உப்பு வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே போல் தனியா பவுட்ரு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்து சீரகப்பொடி எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி. சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். நான் வந்து எலும்புலாம் இல்லாத இந்த மாதிரி போன்லெஸ்ஸாக நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் நான் நல்லா எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ட்ராப் தண்ணி இல்லாமல் நம்ம வந்து இப்போ வந்து அரைக்க போகிறோம். இப்போ நான் இது எல்லாமே உங்களுக்கு நான் அரைச்சிட்டு நான் எப்படி செய்யுதுன்னு நான் காமிக்கிறேன். அரைக்க தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். நம்ம வந்து ரஸ்க்கு முதல்ல சேர்த்துடலாம். பூண்டு, இஞ்சி, 2 பச்சை மிளகாய், வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, சிக்கனு, இது எல்லாமே நல்லா பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாலாம் இந்த மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நம்ம பிசைய போகிறோம். இப்போ வந்து இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து சிக்கன் எடுத்து நம்ம சேர்த்துடலாம். தண்ணி விடாமல் நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா நம்ம நல்லா மிக்சியில் கொடுத்து அரைச்சிட்டோம். இப்போ இந்த மசாலா எல்லாமே இது கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால தான் நான் அப்படி சேர்த்தேன். இது நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். லெமன் வந்து ஒரு ட்ராப் விட்டுக்கலாம்.
உங்களுக்கு ரஸ்க்கு அப்படி இல்லைன்னாக்கா நீங்கள் வந்து ப்ரெட் இருக்குது இல்லைங்களா, அந்த ஓரத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு 2 ஸ்லைஸ் சேர்த்துக்கலாம். அதுவும் அப்படி இல்லைனாக்கா உடச்சக்கல்லை எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி அப்படியே சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடும். நம்மளுக்கு பிடிக்கவும் நல்லா வாட்டமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இப்போ எடுத்து அந்த ஸ்டிக்கில் வச்சு நான் உங்களுக்கு ரோல் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கில் வச்சு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கொடுத்து நம்மளுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்தளவுக்கு, ரொம்ப வந்து தடிமாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் தின்னாக போடுங்க. அப்போ தான் வந்து அது நல்லா நம்மளுக்கு நல்லா வேகும். அதனால தான் அந்த மாதிரி நான் உங்களுக்கு போட சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா போட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே போல் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே ரோல் பண்ணி நான் வச்சுட்டேன். இப்போ வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பேன் சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கோம். நம்ம ஸ்லோவில் தான் செய்ய போகிறோம், ஹையில் வைக்காதீங்க. ஏன்னா ஒன்றே போல் வெந்து வரணும்ல, அதனால். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். இதில் நல்லா 6 செய்யலாம். இதில் இதே போல் இதை விட பெரிய ஸ்டிக்கும் இருக்குது. நான் வந்து எனக்கு இது வந்து பாத்திரம் வந்து சின்னதாக இருக்கிறதால பவுல் வந்து நான் சின்னதாக தான் அந்த ஸ்டிக்கை வாங்கி செஞ்சுருக்கேன். இப்போது இது வேகட்டும். திருப்பி போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பக்கம் நல்லா செவந்தாச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுடலாம். இது வந்து கையிலே நம்ம பண்ணலாம். நம்மளுக்கு வந்து அனல் படுன்றதால தான் நான் வந்து இது பண்ணுறேன். நீங்களும் கையிலே பண்ணுறது பண்ணலாம். அப்படின்னாலும் கரண்டி வச்சு நல்லா திருப்பி விடுங்க. சூடு பயங்கரமாக இருக்குது. ஷீக் கபாப் வந்து ரெடி ஆகிடுச்சி பாருங்கள், அது சூப்பராக வந்திருக்கு. இது கூட வந்து லெமனை மேலே பிழிஞ்சு விட்டு சாப்பிட்லாம். வெங்காயமும் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.